திமுகவுக்கு எதிராக பொங்கி எழுகிறாரா திருமா? விஜய் அரசியலால் திருப்பமா? மாநில கட்சி அந்தஸ்தை பெற்ற thirumavalavan அவர்களை நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தன்னுடைய லெட்டர் பேட் அறிக்கையின் மூலமாக வாழ்த்தியதிலிருந்தே தமிழக அரசியலில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் போய்கொண்டுள்ளது. விஜய் அவர்கள் சீமான் மற்றும் thirumavalavan அவர்களை ஒருங்கிணைந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கப் போகிறார் என்றும், அந்த கூட்டணியில் காங்கிரஸையும் சேர்த்துவிட்டால் விஜயின் வெற்றி உறுதி என்றும் சிலர் கொளுத்தி போட, thirumavalavan திமுகவின் கூட்டணியை உடைத்து கொண்டு வெளியே வருவாரா என்ற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. thirumavalavan அவர்கள் பின்னால் இருக்கும் சமுதாய மக்களின் வாக்குகள் மற்றும் இளைஞர்களின் வாக்குகளை விஜய் பெருமளவில் பிரிப்பார் என்பதால் விஜய் அவர்களோடு கூட்டணி வைப்பதால் திருமாவளவனுக்கு நல்லது என்றும் பலர் சொல்லி வராங்க. ஆனால் திமுக பக்கம் நின்றால் thirumavalavan அவர்களுக்கு சில பல தொகுதிகள் உறுதியான வெற்றியாக கிடைக்கும். அதே சமயம் விஜய் அவர்களோடு thirumavalavan கூட்டணி சேர்ந்தால் சில பல தொகுதிகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். ஆனால் தாக்கத்தை மட்டும் வைத்துக்கொண்டு சட்டசபையில் இடம்பெற முடியாது அல்லவா? அதனால்தான் இங்கே வெற்றி பெற்று பிரதிநிதிகளை சட்டமன்றத்திற்கு அனுப்பினார்களா இல்லையா என்பதுதான் முக்கியமே தவிர பத்து இருபது தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியதற்கெல்லாம் பாராட்டுகளை மட்டும்தான் பெற முடியும். அதனால் அநேகமாக உறுதியான வெற்றி பெற்று தரக்கூடிய திமுக கூட்டணியில்தான் thirumavalavan தொடர்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் thirumavalavan அவர்களும் தான் ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்ட அரசியல்வாதி என்பதை அவ்வப்போது நிரூபித்து வருகிறார். முதன் முதலாக விஜய் அவர்களுடைய அரசியலை பற்றி thirumavalavan அவர்களிடம் கேட்டபோது, யார் வந்தாலும் வரவேற்கத்தான் வேண்டும் என்று பொத்தாம் பொதுவாக பதில் சொல்லிவிட்டு, ஆனாலும் சினிமாவில் நடித்தால் மட்டும் போதாது என்ற தகுதியோடு அரசியலுக்கு நுழைவதெல்லாம் தமிழ்நாட்டின் சாபக்கேடு என்றும் புள்ளி வைத்து பேசி முடிச்சிருந்தாரு. அதாவது விஜய் பாராட்டும் அதே நேரத்தில் லேசாக ஒரு எதிர்ப்பையும் பதிவு செய்திருந்தார் thirumavalavan. நாளை பின்ன விஜய் கூட சேரணும்னாலும் பிரச்சனை கிடையாது, விஜயை திட்டணும்னாலும் பிரச்சனை கிடையாது என்ற ரீதியில். அதே சமயம் இன்னொரு முறை thirumavalavan பேட்டி கொடுத்தபோது விஜய் அவர்களே கண்ணியமாக பாராட்டியிருந்தார். அதே சமயம் இப்போது நாங்கள் இந்தி கூட்டணியில் இருப்பதால் பிற்கால கூட்டணி கணக்குகளை பற்றி பெரிதாக எதுவும் கூற முடியாது என்று வேறு அமைதி காத்தார். ஆனா அப்படியே அமைதியா இருந்தா அரசியல்ல லாபமா இல்ல இல்லையா? அதனால்தான் இரண்டு பக்கமும் சரிசமமாக எதிர்க்கும் ரூட்டை thirumavalavan கையில் எடுத்திருக்கிறார் என்றே எண்ண தோன்றுகிறது. விஜய் மற்றும் திமுக ஆகிய இரண்டு தரப்புக்கும் ஒரே நேரத்தில் சிறு அதிர்ச்சி கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவை செஞ்சிருக்காரு thirumavalavan. முதலமைச்சர் கனவில் அரசியல் கட்சியை தொடங்கிய உடனே பூமாலை கிடைக்கும் என்று நினைக்க வேண்டாம் என்று மறைமுகமாக விஜயின் அரசியலை தாக்கியிருக்கிறார். வெறும் நடிகர் என்ற தகுதியோடு அரசியலுக்கு நுழைவது தமிழ்நாட்டின் சாபக்கேடு என்று முன்பு அவர் கூறியிருந்த கருத்தையே மீண்டும் வலியுறுத்தி கூறியிருக்கிறார். ஒருவேளை விஜயின் அரசியல் நிலைப்பாடுகளால் தனக்கு எந்த லாபமும் இல்லை என்று thirumavalavan நினைத்து விட்டாரோ என்றுதான் எண்ண தோன்றுகிறது. இனி நிச்சயமாக திமுக காங்கிரஸை உள்ளடக்கிய இந்தி கூட்டணியிலேதான் thirumavalavan தொடர்வார் என்று ஆருடம் கூறியவர்களுக்கு உடனடியாக அடுத்த அதிர்ச்சி வைத்தியத்தையும் கொடுத்தார் திருமா. மதுரை மேலவளவு படுகொலையின் இருபத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி படுகொலை செய்யப்பட்டவர்களின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் thirumavalavan ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்காரு. அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார். திமுகவுக்கு எதிராக கள்ளச்சாராய பிரச்சனையை விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டிருக்கும் நிலையில் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போகிறேன் என்று thirumavalavan அறிவித்ததை நினைத்து அதிர்ச்சி அடைவதா, இல்ல அந்த மாநாடு நடத்துவதற்காக சரியாக செப்டம்பர் பதினேழை தேர்ந்தெடுத்தார் என்று குழப்பமடைவதா என்றே புரியல. காரணம், செப்டம்பர் பதினேழு அன்று என்று கூறியவுடன் அது பாஜக மற்றும் திமுக ஆகிய இரண்டு கட்சிகளும் கொண்டாடப்பட வேண்டிய நாள். ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாள் மற்றும் கட்சி தொடங்கிய புதிதில் தங்களின் கண்ணீர் துணிகள் என்று விமர்சித்த பெரியாரின் பிறந்த நாளை திமுகவினரும் விமர்சையாக அன்றுதான் கொண்டாடுகிறார்கள். அதனால் பெரியார் பிறந்த நாள் அன்று thirumavalavan அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு நடத்தப் போகிறேன் என்று கூறியிருப்பது திமுகவிற்கு விடுக்கப்பட்ட நேரடி சவாலாகவே அரசியல் அரங்கில் பார்க்கப்படுகிறது. மேலும் விஜய் அவர்களின் வருகையை காரணம் காட்டி தனக்கு அதிக தொகுதிகள் வேண்டும் என்று திமுகவிற்கு thirumavalavan அழுத்தம் தரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுது. விரைவில் thirumavalavan அவர்கள் எந்த பக்கம் சாய்வார் என்பதை காலம் கூறக்கூடும். பொறுத்திருந்து பார்ப்போம் thirumavalavan எந்த பக்கம் சாய்கிறார் என்று.